அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நூற்றி எட்டின் சிறப்புகளை பார்க்கலாம். படைத்த கடவுளுக்கும் அவனது படைப்புக்கும் உள்ள தொடர்பை விளக்கும் எண்ணாக நூற்றி எட்டு திகழ்கிறது. பிரார்த்தனை, வேண்டுதல் என்று அன்றாட நாம் நூற்றி எட்டு என்ற எண்ணை பயன்படுத்துகிறோம். அதற்கு இதோ ஒரு சில உதாரணங்கள் பார்க்கலாம். வேதத்தில் நூற்றி எட்டு உபநிடதங்கள், பஞ்சபூத தலங்கள், அறுபடை வீடுகள் என்பது போல சைவ வைணவ திவ்ய சேத்திரங்கள் நூற்றி எட்டு. பிரபஞ்ச அமைப்பில் பூமிக்கும் சந்திரனுக்கும் இடையே உள்ள தூரம் சந்திரனின் விட்டத்தை போல் நூற்றி எட்டு மடங்கு. பூமிக்கும் சூரியனுக்கும் இடையே உள்ள தூரம் சூரியனின் விட்டத்தை போல நூற்றி எட்டு மடங்கு. நடராஜரின் கரணங்கள் நூற்றி எட்டு, தாளங்கள் நூற்றி எட்டு, அர்ச்சனையில் நூற்றி எட்டு நாமங்கள். அரச மரத்தையும் பல தெய்வங்களையும் வலம் வருவது நூற்றி எட்டு முறை. சூரியனின் விட்டம் பூமியின் விட்டத்தை போல் நூற்றி எட்டு மடங்கு. ஓர் எண் சிறப்பான இடம்பெறும்போது அதே எண்ணிக்கையில் பல விஷயங்கள் அமைகின்றன. தாவோ தத்துவத்தில் நூற்றி எட்டு தெய்வீக நட்சத்திரங்கள். திபெத்திய புத்த சமய பிரிவில் பாவங்களின் எண்ணிக்கை நூற்றி எட்டு. ஜப்பானிய ஷிண்டோ சமயத்தில் புது வருடம் நூற்றி எட்டு மணி ஓசைகளால் வரவேற்கப்படும். இந்த ஓசை நூற்றி எட்டு வகை மன தூண்டல்களை நாம் வெற்றி கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்துகிறது. மகா நிர்வாணத்தை அடைய நூற்றி எட்டு படிகள் உள்ளதாக புத்த மதம் கூறுகிறது. முக்திநாத் கஷேத்திரத்தில் நூற்றி எட்டு நீரூற்றுகள். உத்தரகாண்டில் ஜோகேஸ்வரர் சிவன் கோயிலில் நூற்றி எட்டு சிவ சந்நிதிகள். உடலில் நூற்றி எட்டு மர்மஸ்தானங்கள் என வர்மக்கலை கூறுகிறது. குங்பு கலை உடலில் நூற்றி எட்டு அழுத்த புள்ளிகள் இருப்பதாக கூறுகிறது. மனித மனத்தின் ஆசைகளும் நூற்றி எட்டு விதமாக வகைப்படுத்தப்பட்டுள்ளன. சீக்கிய குருமார்கள் நூற்றி எட்டு முடிச்சுகள் உள்ள கம்பளி ஜபமாலையையே பயன்படுத்துவார்கள். நூற்றி எட்டு சக்தி நாடிகள் உடலின் பல்வேறு பாகங்களிலிருந்து இருதய ஸ்தானத்தில் குவிவதாக தந்திர சாஸ்திரம் கூறுகிறது. நூற்றி எட்டு என்பது வரையறுக்கு உட்பட்ட எண்ணாக இருந்து கொண்டு வரம்பற்ற நிலையை உணர்த்துகிறது.
ஒன்று என்பது கடவுளை அல்லது உயர் உண்மையையும், ஜீரோ என்பது அதாவது பூஜ்ஜியம் என்பது சூனியத்தை அல்லது ஆன்மீக சாதனையில் முழுமையையும், எட்டு என்பது எட்டு திக்குகளிலும் உள்ள எல்லையற்ற ஆகாயத்தையும் குறிக்கும். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகளை பார்ப்பதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.